Taste Daily. Taste the Daily.
Madurai விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து சின்ன உடைப்பு கிராமத்தில் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பாமல் பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் எடுப்பதாக இருந்தால் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தங்களுக்கு இடம் வழங்க வேண்டும் என்று மீள் குடியேற்றம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் வலியுறுத்தினர். தொடர்ந்து ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் திங்களன்று காலை தேர்வுக்கு கூட குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் ஆவேசமாக போராட்டத்தை தொடர்ந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கோட்டூர் ஆவாரம்பூர்த்தி தாமரை குளத்தின் தடுப்பணை கதவு மற்றும் செட்டர்கள் பழுதாகியுள்ளதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். ஆவாரம்பட்டி மற்றும் அதனை சுற்றிய 1000 ஏக்கருக்கு மேலான விவசாய நிலங்களின் நீராதாரமாக விளங்கும் தாமரை குளத்தின் 2 தடுப்பணை சுவர்கள் மற்றும் 3 சட்டர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக பழுதாகி சரி செய்யப்படாமல் உள்ளது. இதே மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியிடம் பலமுறை இது குறித்து மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலை உள்ளது. இந்த நிலையில் கடந்த 10 தினங்களாக பெய்த தொடர் மழையால் தாமரை குளத்தின் நீர்வரத்து அதிகரித்து தண்ணீர் வீணாகி வெளியேறுவதால் வேதனையடைந்த விவசாயிகள் மணல் மூட்டைகளை அடுக்கி சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். ஸ்டாலின் ஆட்சியின் பொதுப்பணித்துறைக்கு என்றைக்குமே விவசாயத்தின் மீது அக்கறை இல்லை என விவசாயிகள் வேதனையுடன் குற்றம் சாட்டுகின்றனர்.
மேலும் மேலும் கடனாளியாக தானே ஆகிறோம். ஆகையினால இந்த அமைச்சர் தொகுதியில் இருந்தும் நாங்கள் பிரயோஜனம் அடையலை. எங்களுக்கு வேண்டிய இந்த கம்மாய் சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளும் செய்யணும். ஒவ்வொரு வேலையாவது செய்யலாம். ஒரு ஆண்டுக்கு ஒரு வேலையை செய்யலாம். ஆனால் 3 ஆண்டு காலமாக நான் சொல்லி இந்த சட்டர்கள்லாம் பழுது நீக்கித்தாங்க அப்படின்னு சொல்லியும் இதுவரையிலும் 3 வருஷமாக இந்த சட்டரெல்லாம் பக்கத்துலேயே அவங்க வந்தல.
இந்த 3 வருஷமா எந்த வேலையுமே.
பொதுப்பணித்துறையிலிருந்து எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்வை கூட இல்லை.